இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு இருக்கிறேன். கணக்கு கேட்கப்படும். ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? கணக்கு கேட்கப்படும். எதை நமக்கு கொடுத்தாரோ அதை குறித்து கணக்கு கேட்கப்படும் என்று சொல்லுகிறார். மிகுதியாய், அது யார்கிட்ட மிகுதியாய் கொடுத்தாரோ அவரிடத்தில், யார்கிட்ட மிகுதியாய் கொடுத்தாரோ, யார்கிட்ட மிகுதியாக பொறுப்புகளை ஒப்படைத்தாரோ அவரிடத்தில் மிகுதியாய் கேட்கப்படும் என்று சொல்லுகிறார். நமக்கு நன்றாக தெரியும், எபேசியர் 4ஆம் அதிகாரம் 11-12. அதுல பார்த்தீங்கன்னா 5 விதமான ஊழியங்களை பவுலடியார் சொல்லுகிறார். நற்செய்தி ஊழியம், போதிக்கும் ஊழியம், இறைவாக்கு உரைக்கும் ஊழியம், திருத்தூதர் ஊழியம், அடுத்தபடியாக மேய்ப்பர் ஊழியம். 5 விதமான ஊழியங்கள் இருக்கிறது. அந்த 5 விதமான ஊழியங்களும் செய்யக்கூடிய நோக்கம் என்பது மூன்றே மூன்று. 5 விதமான ஊழியமும் அந்த 5 விதமான ஊழியத்தினுடைய நோக்கம் மூன்றே மூன்று. திருத்தொண்டு ஆற்ற வேண்டும். எபேசியர் 4:12. திருத்தொண்டு ஆற்ற வேண்டும், என்னுடைய வருகைக்கு மக்களை ஆயத்தப்படுத்த வேண்டும், இயேசுவின் உடலை கட்டி எழுப்பணும். அப்ப உங்களுக்கு உதாரணமா உங்களுக்கு ஒரு இறைவாக்கு உரைக்கும் ஒரு பொறுப்பை கொடுத்துருக்காருன்னா, அல்லது மேய்ப்பு பணியை கொடுத்துருக்காருன்னா, அதிகமான பொறுப்பு உங்களுக்கு கொடுத்துருக்காருன்னு அர்த்தம். யார் யாருக்கு எந்த ஊழியத்தை கடவுளுக்கு கொடுத்தாரோ அதன் நிமித்தம் அவரிடத்தில் அந்த பொறுப்பு இருக்கு. அதன் வழியாக அவர்கள் அநேக ஆன்மாக்களை கடவுளிடத்தில் சேர்க்க வேண்டும். அந்த ஆன்மாக்களை கடவுளிடத்தில் சேர்ப்பதற்கு இந்த உலகில் வாழுகிற நாட்கள் எல்லாம் திருத்தொண்டு ஆட்ட வேண்டும். மக்களுக்கு, இறை மக்களை என்னுடைய வருகைக்கு ஆயத்தப்படுத்தணும். எல்லாவற்றுக்கும் மேலாக அவர்களை இயேசுவின் ஆலயமாய் இயேசுவின் உடலாய் கட்டி எழுப்ப வேண்டும். ஏன்னா பொறுப்பு அவர்கள் கொடுக்கப்பட்டது. யாரிடத்தில் அதிகமாய் பொறுப்பு கொடுக்கப்பட்டதோ அவரிடத்தில் அதிகமாய் கணக்கு கேட்பார். மற்றவங்க சாதாரணமாக செய்யக்கூடியவர்கள். ஆனால் அந்த 5 விதமான ஊழியம் செய்பவர்கள் பொறுப்புக்குரியவர்கள். அது கடவுள் இடத்தில் ஒப்படைத்திருக்கிறார், அவரிடத்தில் அதிகமாய் கேட்பார். ஒருவேளை அப்படிப்பட்ட பணி உங்களுக்குள்ளும் எனக்குள்ளும் இருக்கும் என்று சொன்னால் பொறுப்போடு நடந்து ஆண்டுக்கு மிகுந்த கனி கொடுக்கிற பிள்ளைகளாய், ஆண்டுக்கு உண்மையோடு உத்தமத்தோடு நீதியோடு ஊழியம் செய்கிற பிள்ளைகளாய் மாறுவோம், வாழ்வோம். அநேக பிள்ளைகளை கிறிஸ்துவுக்குள் ஆதாயப்படுத்துவோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.